அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 16 பொறை உடைமை 153வது குறள். இன்மையுள் இன்மை விருந்து ஓரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வறுமையுள் வறுமையானது விருந்தினரை பேணாமல் நீங்குதல். அதுபோல வல்லமையுள் வல்லமையாவது அறியாமையால் தீங்கு செய்தவரை பொறுத்தல் என்பதாகும். எப்படி மறப்பது, எப்படி மன்னிப்பது என்றால், ஏதோ விதத்தில் தொடர்பு உடையவர்கள்தான் தவறு செய்வார்கள். அவர் செய்த 100 கெட்டதில் ஒரு நன்மை இருக்கும், அல்லது 100 நல்லதில் ஒரு கெட்டதுதான் விளைந்திருக்கும். அதை பிடித்து கொண்டு இதை மறந்து விடு என்று உபாயம் கூறுகிறார். பொறுப்பது நன்று என்று கூறி, அதைவிட மறப்பது நன்று என்று கூறி மனிதர்களை பலப்படுத்துகிறார். மோசமான வறுமையில் விருந்தினரை உபசரிக்காமல் திருப்பி அனுப்புவது மிக மோசமான நிலை. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் விருந்தினரை உபசரிக்கவில்லையேல் செல்வம் இருந்து என்ன பயன்? அதுபோல பலம் இருந்தும் பொறுமை இல்லையேல் பலம் இருந்தும் பயன் இல்லை. தீங்கு பிழை செய்தவரை பொறுத்து மறந்து விட்டு கொடுத்தால் மென்மையே என்று நினைக்காதே, அது வன்மையே என எடுத்துக்காட்டு உவமை கூறி விளக்கி கூறுகிறார். இக்குறளால் பொறை உடைமையரது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.